காட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, காட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா விநாயகப் பெருமானே வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகிகளே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கூப்பிடணுப்பா. ஆமா, பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி நன்றிகள். கடையநல்லூர் கிருஷ்ணாபுரம் தலைவன் தலைவி. உங்க வீட்டுக்கு போற வழியில எதுவும் விநாயகர் இருக்காரா? பிள்ளையார் கோயில் இருக்க, என்னைக்காவது அங்கே போய் கும்பிட்டது உண்டா? சும்மா பார்க்கல அப்படி சலிப்பு அடிச்சுட்டு போவிய, கும்பிட மாட்டீங்களே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒன்னரை ஆண்டு காலமாக பொல்லாத சோதனையும் வருமானத்தை பிடித்து கொள்ள முடியாத வேதனையும், யாரோ நமக்கு தடை வைத்து நம்மளால் முயற்சி செய்து இயங்க முடியவில்லை என்ற ஒரு கற்பனை மிகுந்த காவியமும் உண்மையா? அடுத்த கட்ட முயற்சிக்காக வேலைகளை செய்து அங்கிருந்து பதில் வரவில்லை என்ற துயரமும் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு நிச்சயமாக மாந்திரிகத்தால் ஒரு தடை நடந்திருக்கு அப்படி என்பதை உங்களுக்கு உணர்த்தப்பட்டேன். இப்போ வீட்டுக்குள்ள கடன்கள், பொருள் நஷ்டங்கள், நகை நட்டுகள் இழப்பு போன்ற வேதனைகள்லாம் இருக்கு. இப்போ வெளிநாடு சம்பந்தமான ஒரு முயற்சியை செய்து அந்த முயற்சியில் வெற்றி உறுதியாக கிடைக்குமா கிடைக்காதா, இதுல இருந்து மீண்டு வரா மீளாதா, இல்லைன்னா நான் உயிரோடு இருக்கவா வேண்டாமா அப்படி என்ற உள்ள குழப்பம் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அதனால உன்னை உயிரோடு வாழவும் வைக்கிறேன், வெளிநாட்டுக்கு சென்று பணம் சம்பாத்தியம் பண்ணவும் வைக்கிறேன். செஞ்சு தந்தா போதுங்களா? அதை வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு வரும்பொழுது குடிக்கிறத நிறுத்துவோம். வா பக்கத்துல கருப்பசாமிக்கு என்ன என்ன பார்ப்போம் கொஞ்சம். இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சு தரேன். குடி இன்னிலிருந்து நிறுத்து. பக்கத்துல வா மகளே. இந்தா கடன் தீரும். ராஜ மன்னார்குடி இன்னும் இருக்காங்களா? மன்னார்குடி உன் மனைவி எங்கடா? பக்கத்துல வா.
அவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீ கவனம் செலுத்த வேண்டும். சரியா? ஒன்று. ரெண்டே கால் ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் பயணம் செய்வதில் உள்ள வேதனையும் உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு சட்டப்படியே பயணம் செய்வதற்கு இடைஞ்சல் எதுவும் வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா? நீ வான ஊர்தியில் பயணம் செய்து வெளிநாடு செல்ல துணிந்திருக்கிறாய். அந்த பயணத்தில் சட்டப்படி எதுவும் குழப்பம் வருமோங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இப்போ அதுல எந்த ஒரு ஆராய்ச்சியிலும் தடையில்லாமல் ஆக்கி தொழிலையும் ஆக்கித்தாரேன், வெற்றி ஆக்கித்தாரேன். ஐஸ்வர்யமா படிப்பான். ஒருத்தன் போலீஸ் துறைக்கு வேலைக்கு போவான், இன்னொருத்தன் பெரிய விளையாட்டு வீரன் ஆகுவான். ஓடு வாடா, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு நல்லா இருக்கும். உட்கார்றான். நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே. என்னடா தொழில் பார்க்க?
சிங்கர் தைக்கிறாங்க, டெய்லரிங்.
டெய்லரிங். கல்யாணம் முடிச்சிட்டியா?
அதுதான் தெரியும்.
ஏன்டா கல்யாணம் முடிக்கல?
ஆமாம், பார்க்குற பொண்ணு கார் வேணும், பங்களா வேணும், இடம் வேணும், தெளிவாக
அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே.
மனசை பார்த்து கொடுப்பாங்க.
இப்ப கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்.
ஆமாங்க,
ஏற்கனவே ஒரு நினைவுல ஒண்ணு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அந்த திரையோட நின்று போச்சு, அது மனதுக்கு வரல. உண்மையா இல்லையாடா?
பணம்
அதுக்காக நிறைய கவியல் பாடுதல் எல்லாமே அப்படி டங் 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 கற்பனையில் ஓடிடுது. அது வெறும் கனவா ஓடி போச்சே கருப்பசாமி.
கனவோட
கல்யாணம் முடிக்கிறது எப்படி?
ஆமாம்,
இப்போ முறையாக உனக்கு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்க, திருப்பூருக்குள்ள தான் உனக்கு பொண்ணே இருக்கு. சரியா? அவினாசி ரோட்ல இருக்கு. பெண்ணை கொண்டு வந்துருவோமா? பிடிவாதமும் முரட்டுத்தனமான குணமும் உனக்கு நிறைய உண்டு. உண்டா உன் மகனுக்கு? உண்டுல? உன் குணத்தை மாற்றணும். பொண்டாட்டி இருந்து காலம் கழிக்க மாட்டாடா, பக்கத்தில் வா.
எல்லாத்தையும் மாத்திர மாதிரி சரி,
அவன் எல்லாத்தையும் ஏமாத்துற மாதிரியா? எல்லாத்தையும் மாத்துற மாதிரி.
எல்லாம் சரி பண்ணி நல்லா.
கண்ணை முடிக்கா. ஐயா நடக்கட்டுமே. எப்போ? அப்படியா? இந்தா இந்த தீபாவளி சமயத்தில் வரக்கூடிய கஸ்டமர்கள்ல உனக்கு செய்தி கிடைக்கி. நல்ல பொண்ணாக அமையுது, கல்யாணத்தை நடத்தி வைக்க. தொழிலும் அபிவிருத்தி பண்ணித்தாரேன், கடையை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணித்தாரேன். அசத்து போ. ஆமா, கோயம்புத்தூர் பிள்ளையை பெத்தா கண்ணீர். என்னப்பா வேணும்?
மாமாவோட சொத்து பிரச்சனையில் பணம் வர மாட்டேங்குது.
கண்ணை மூடுற. என்ன ஓட்டுவ நீ? டிரைவரா நீ? உங்க மாமனை போய் பார்த்தேன், எந்திரிச்சு நடக்க முடியாத நிலைமையில கிடக்கான். எல்லாமே உள்ளுக்குத்தான். ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சு பார்த்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆனா அவன் சொத்து உனக்கு கிடைக்குமான்னு கேட்டேன். அவனுக்கு தான் கிடைக்கணும். அதை நம்மளும் பகிர்ந்து கொள்ளலாம்.
அவருக்கு கிடைச்சா போதும்.
அவருக்கு கிடைச்சா போதும், அது உனக்கு கிடைச்சிரும். சைக்காலஜி அதுதான். அந்த உரிமை உனக்கு தாண்டா உண்டு, புரியுதா?
அவங்க அவங்க அக்கா தங்கச்சி அஞ்சு பேர்.
மூணு பேருக்கு கொடுப்பான், அது போக பாக்கி உள்ளதுக்கு கொடுத்தாச்சு ஏற்கனவே. அந்த கணக்கு அப்படி முடியுது. அந்த சொத்தை உனக்கு வாங்கி தரேன். ஒரே முறை பேச்சுவார்த்தையில தீர்ந்துடும். இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ள முடிச்சு தரேன். வா பக்கத்துல ஜெயிச்சுக்கா, நல்லா இரு, ஓடு. கோயமுத்தூர் எல்லை தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? மனநிலைகளை பற்றியும் உணர்வாற்றலை பற்றியும் உனக்கு அந்த பிள்ளை மேல ஒரு ஆராய்ச்சி இருக்கு, சரிதானா? அதனால இது இப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிட்டே போயிடுதுன்னா நாளைக்கு பிள்ளையினுடைய மனநிலைகளை பற்றி வேற எதுவும் அபிப்பிராய பேதங்கள் தோன்றிருமோ, வளர்ச்சி இல்லாத பிள்ளை என்ற ஒரு பெயர் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் உன் மனத்தை இப்போ வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்க. அந்த பிள்ளையை இங்கே கொண்டு வா, சரி பண்ணி சீர்திருத்தி தந்துடுறேன். இந்த வரம் உனக்கு பெருமைக்குரியதாக நடக்கும். வேற என்ன வேணும்?
நிரந்தர வேலை நிறைய சம்பாதிச்சு நிரந்தர வேலை.
இந்தா பணத்தை அள்ளி தந்திருக்கேன் பாரு. ஆனால் ஜனவரி மாதம் தான் கிடைக்கும். அதுவரை இருக்கிறத வச்சு ஓட்டத்துக்கு குறையில்லாமல் நடைத்தானே மகிழ்ச்சியாக வாழ்வாய், ஆனந்தமும் அடைவாய்,
உடல் ஆரோக்கியம், ஒய்ஃபுக்கு.
புண்ணியமாகித்தார். கருப்பசாமி குழந்தையோடு வந்த மங்கை வரலாம். ஒரு கேள்வி கேட்போம், அதுக்கு பிறகு அவங்க பதில் சொல்லுவாங்க. கொடிமரம் உள்ள கோயில் எங்க இருக்கு?
பக்கத்தில் இருக்குங்க சாமி, பெருமாள்.
கழிந்த மூன்றாண்டு காலங்களாக அற்ப சொற்பமாக தான் வருமானமும் தொழிலும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஆறு மாதமாக தொழிலை பற்றி சிந்தனையும் இல்லை, வருமானத்தை பற்றிய அசைவே இல்லை. அதனால மன வருத்தம் ஒன்று. இதற்கிடையில் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தில் குறைகளும் தளர்ச்சிகளும் ஏற்பட்டு உன்னை அறியாமல் அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமே உன் உள்ளத்தில் தோன்றிடுது. அடுத்த நிகழ்வுக்கு என்ன பண்ணலாம்? உனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வருமானத்தை உருவாக்கக்கூடிய நிலை நல்லா இருக்குமா? அப்படி ஒரு வருமானம் கிடைச்சா அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதற்கிடையில நீங்க ரெண்டு பேருமே உங்க குடும்பத்து பெரியோர்களை வெறுத்து ஒதுக்கப்பட்டு வந்தவர்கள் தான் நீங்க. அதனால உங்களுக்கு மேலும் கீழும் ஆள் இல்லை. இப்ப நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நான் உங்களுக்கு அள்ளி தந்துட்டோம்னா நீங்க நல்லா இருவீங்க. உண்மைதானே? அப்பா இந்தாடா, இன்னையிலிருந்து தொழிலும் தொடரும், வெற்றியும் கிடைக்கும், செல்வங்களும் அள்ளி தந்தேன், ஆனந்தமாக இருப்பாய் மகனே. இந்தாம்மா புண்ணியம் பெறுவாய். உன் பிள்ளைய படிக்க வச்சு அரசு உத்தியோகத்துக்கு போக வைக்க செல்வாக்கா இருப்பாய், செல்வ சிறப்போடு இருப்பாய். வெற்றி கடன்களை தீர்த்திருக்கேன், நிம்மதியாயிரு, ஐஸ்வர்யமா இருப்பாய், வாழ்க. சாப்பிடாம போயிடாங்கடா. என்னப்பா வேணும்?
கொஞ்சம் வயிறு தாங்க சரியா இல்லைங்க சார். ரெண்டு எனக்கு தாங்க ரெண்டு மூணு நாளாக வந்துட்டுங்க.
யாருக்கு? கையை கொறுப்பா? என் கையை கொறுத்துக்கா.
சரியாக்கிடலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
சரி.
வயிற்றுக்குள்ள குடலுக்குள்ள எதுவும் பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிறத எண்டாஸ்கோப் போட்டு பார்த்தியா?
பார்த்து.
என்ன சொன்னாங்க?
ஒன்றும் இல்லைன்ட்டாங்க, நல்லா இருக்குன்ட்டாங்க.
ஆனா அது வந்து வீங்கிக்கிட்டே வருது, அதுக்கு என்ன காரணம்னு மட்டும் உனக்கு தெரியல.
ஆமாம்.
இவ்வளவுதானே? நான் வத்த வச்சிருந்தேன், ஏன் கவலைப்படுறேன்? வரலாண்டா தம்பி வா. இன்னும் இரண்டு முறை என்னைய பார்க்க வரணும்.
சரி.
அப்படி இரண்டாவது முறையாக வருகிற பொழுது நான் கொடுக்கிற கனியில உன் வயிறு சரியாயிடுது, வெற்றி ஆயிட்டேன்.
சரி.
நல்லாரு, ஆனந்தமாறு மகனே, செல்வாக்கா இருப்பா, வாழ்க. தூத்துக்குடி பொம்பளை ராஜ்யத்துல இதுவரை உன் குடும்பத்தை நடத்தியாச்சு. ஆனா இப்போ உன் சொல்ல கேட்கறதுக்கு சரியில்லாம வீட்டுக்குள்ள பிரச்சனையும் கடனும் வந்து உன் தலையில தூக்கி விழுந்துருச்சு. இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்துக்கு காரணம் நீ நினைக்கிற யாரும் மந்திரம் பண்ணியிருப்பாங்களே, தந்திரம் பண்ணியிருப்பாங்களே, அப்படி ஒருத்தருமே நடத்தலை. இது இப்போ நேரங்கள் சரியில்லாம வீட்டுக்குள்ள தகராறுகள், சொல்லு பேச்சு கேட்காம குடும்பம் பிரியக்கூடிய நிலைமை இவ்வளவும் நடக்கு. அதை காப்பாத்தி எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து வச்சா போதுங்களா? குடும்பத்துல பிரிவு இருக்குன்னு சொன்னோம்ல, பிள்ளைய சேர்த்து வச்சாச்சு, போ நல்லாரு போயிட்டு. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பக்கத்துல நான் வருகிற பொழுது ஒரு சித்தருடைய ஆத்ம சக்தி உன் பின்னால வருது. அப்படின்னா நீ ஜீவ சமாதி எதையும் கும்பிட போறியா? மூவர் சமாதியை போய் கும்பிடுவேன், அப்படித்தானே? இப்போ ஒன்னே கால் ஆண்டுகளாக நீங்க பார்க்கிற தொழில் அத்தனையும் நஷ்டமும் மனவேதனையும் அடைந்து வந்திருக்கு. பணங்கள்லாம் நஷ்டம், இதுல இருந்து மீள முடியாத வேதனையும் துயரமும் இருக்கு. நடத்துவோமா அல்லது விட்டுட்டு போயிருவோமா அல்லது வேற வழிகளில் தொழிலை பார்க்க ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு அபிப்பிராய பேதத்துல தான் என்னைய பார்க்க வந்திருக்கீங்க. உண்மையா இல்லையா? நீ வந்து உட்கார்ந்த உடனே சுள்ளமாடசாமி வரார, அவருக்கும் உங்களுக்கு என்னப்பா சொந்தம்?
கோயில்
கிடாய் வெட்ட வேண்டியிருக்கா? எதுவும்
கோயில் வந்து கட்டி இன்னும் பாளையம் பண்ணல.
கட்ட வேண்டியிருக்கா? விடாய் கட்ட வேண்டியிருக்கா? கிடாய் வெட்ட வேண்டியிருக்கா? ஆமா. ஊரெல்லாம் சுத்தி பார்த்தேன், ஊரெல்லாம் சுத்தி பார்த்தேன். சில உள்ளங்கள் உனக்கு ஒத்துழைக்காது, உள்ளங்கள் ஒத்துழைக்காது. நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கோவிலை இதுவரை முழுமைப்படுத்த முடியாத துயர அலைகள் இருக்கு. அதனுடைய குறைதான் நம்முடைய தொழிலை இப்படி வளப்படுத்திருக்காம தலை உடுந்திருக்கா அப்படிங்கிற ஒரு சோதனை சிந்தனையும் இருக்கு. இந்த கோவிலை நடத்த விடாம இருக்கிறதுக்கு சாமியை ஆற கட்டி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சில பேர்கள் உங்களுக்கே தெரியாம தனித்தனியா போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அது சம்பந்தமாக கேட்கணும், விளக்கம் தெரிஞ்சுக்கணுங்கிற துயரமான எண்ணம் உங்க உள்ளத்துல இருக்கு. அப்படி நடந்தது உண்மை, முகமாற்று செஞ்சுக்கிட்டது உண்மை, அது அருள் எடுத்து வராம தடைபட்டு நிற்பது உண்மை. இவைகளெல்லாம் துளைக்கு தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. வீட்டுல பெண்ணடியாளுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் குறைவு நடந்து கொண்டே இருக்கும். ஆபத்து வராம காப்பாத்தி தரேன், இழந்து போன செல்வங்களை மீட்டித்தாரேன், சென்ற இடமெல்லாம் சிறப்பாக்குவோம். வேற என்ன வேணும்?
தொழிலாம்
தந்தேன். வெற்றி ஆயிக்கலாம். தை பிறந்தா வழி பிறக்கும். என் தங்கமே தங்கம். இன்னும் ரெண்டு வீடு கட்டுவோம், என் பேரை போட்டு ஆளுவோம், வாழுவோம். நல்லா இருங்க. நோயில்லாத காலை அறுத்து கிழித்து வேதனைப்படுத்தி பாவத்தில் உன்னை தள்ளிவிட்டார்கள். ஆனா பிள்ளையனுடைய வெளிநாட்டின் தொடர்புல இருக்கக்கூடிய வேலையை பெரிதாக்கி அதுல எந்த ஒரு மன உபாதையும் இல்லாமல் ஆக்கி இன்னும் மூன்றாண்டு காலங்களுக்கு வெளிநாட்டில் தான் இருக்கணுங்கிற ஒரு நிலை இருக்கு. அதுல செம்மையாக்கி வாழ வச்சுட்டு இருந்தா போதுங்களா? இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் ஒன்று ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
கல்யாணம்.
என்னடா அந்த ப்ராஜெக்டை உனக்கு செம்மையாக்கி கூடுதல் சம்பளங்கள் நிறைய பவுண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
ஆமா உண்மை.
ஆன்லைன்ல பெண் பார்த்தியா?
ஆமா, அது அக்கா பதிவு சொன்னா பதிஞ்சு விட்டேன்.
சரி, பதிச்சு விட்டு தப்பா போகல உன் பிள்ளைய நீ சந்தேகப்பட்டுறாத, புரியுதா?
ஆ
நீயே நல்லா செலெக்ஷன் பண்ணிட்டு அப்பா கிட்ட சொல்லுவேன். அப்படி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கொண்டு வந்து உனக்கு தாரேன்.
சரி
அவளும் உனக்கு ஈக்குவலா படிச்சிருப்பான்.
சரி,
ஆனா படிக்கிறது பெருசுல சாமி, எங்க அம்மா அப்பாவை ஏத்துக்கிடுவாளா? அப்படி உள்ள குணவுடையவளா இருக்கணும். நான் மட்டும்தான் வேணும்னு நினைச்சா அந்த கல்யாணமே எனக்கு வேண்டாம்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? அதனால வரக்கூடிய ஜனவரி மாதத்துக்கு பிறகு கல்யாணத்தை பத்தி பேசுவோம். முதல்ல அடுத்த ப்ராஜெக்ட்ல பணத்தை நிறைய வாங்குவோம். பக்கத்துல வா.
லட்சம் பேத்துக்கு வேலை கொடுக்குற மாதிரி தொழில் செட் பண்ணி கொடுங்க.
ஆ செட் பண்ணியாச்சு.
ரைட்டு
இந்த மூளை கையில வாங்கு. வெற்றி உண்டு மகனே. செல்வாக்காயிரு.
ரைட்டு.
இவளுக்கு இவளுக்கு கணக்கு மட்டும் அட விட மாட்டேங்குது.
இந்தாவா. ஆமா, பக்கத்துல.
ஒரு பத்து ரூபாய்க்கு மூணு ரூபா போனால் எவ்வளோன்னு கூட சொல்ல தெரியும்.
இப்படியெல்லாம் அறப்பாஞ்சா சக்தியை பெற முடியாது. தெளிவா வரணும்.
தூக்கியா.
கர்மசாமிக்கு
இவளுக்கு அந்த ஞாபக சக்தியும் இந்த கணக்கு வழக்கில் உள்ளதும் அட விடாம.
மூன்று மாதம் என்னைய பார்க்க வாங்க. வெற்றி உண்டு. ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கு.
வாடி செல்லக்குட்டி.
ராஜபாளையம் தளவாய்புரம் எல்லை. பேச்சியம்மன் எங்க இருக்கு உங்க ஊர்ல? பக்கத்துல இருக்கா? வீட்டு பக்கத்துல. முனியன் முனீஸ்வரனும் அங்க இருக்காரு அந்த ஏரியாவில். ஒரு சின்ன சிவலிங்கம் தெரியுது, அது எங்க இருக்கு? தள்ளி போகணும். அது என்ன சமாதியா சிவலிங்கமா? சிவலிங்கம். உன் பிள்ளைய எங்க கூட்டு வந்து சேர்த்தா போதுமா? அதுக்காக உண்ணாமல் உறங்காமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிய. இப்போ திருப்பூருக்கு போகிறதுக்கு பிளான்ல இருக்காங்களே, தெரியுமா உனக்கு? அது தெரியாது. எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துறேன். எங்க ஊரு மாரியம்மா? உங்க பேர் என்ன?
மாரியப்பன்.
ரெண்டு வருஷமாக தொடர்ற தொழில நஷ்டமும் கடனும் பட்டு வேலை போட்டுக்கிட்டு இருக்க. பணமெல்லாம் வேதனை. இதுல நம்பிக்கை துரோகங்களால் பல பாதிப்பு. இப்பொழுதுக்கு உடலாலும் உள்ளத்தாலும் கஷ்டப்பட்டு வீட்டுக்குள்ள உட்கார முடியாத வேதனையில வாழ்ந்துகிட்டு இருக்க. உண்மையா? ஒரு பிள்ளை உன் சொல்லுக்கு கேட்காத மன துன்பத்துல வாடும் வாடும்.
பாடுது.
அதை சரி பண்ணி உன்னை வாழ வச்சோம்னா நீ சந்தோஷமாயிருவ. நான் ஆயிரம் சாமியை பார்த்துட்டு ஆயிரம் கோயிலுக்கு போயிட்டேன், என்னத்தை கண்டேன்? அப்படி உன் உள்ள வேதனைப்படுது. ஒரே அப்படி பணம் யாரும் தர வேண்டியிருக்கா?
இருக்கு.
வாங்கி தந்துடட்டுமா? நீயும் கொடுக்க வேண்டியிருக்க. சந்தோஷமா நான் வாங்கி தரேன். புண்ணியமுடைவாய், வெற்றி அடைந்தாய், வாழ்க.
மகன் மகனுக்கு வேலை வேணும் சார்.
பண்ணி தந்துடுறேன், நல்லா இருக்கு. முத முத சம்பளம் இங்கே டிசம்பர்ல உனக்கு கிடைக்கும். போ. சேலம் ஆத்தூர். தேவையில்லாமல் ஒருவன் உன்னுடைய இடத்தில் உன்னுடைய மனையில் கால் வைத்து உன்னை குழப்பம் அடைச்சிக்கிட்டு இருக்கு. அவனை வெளியேற்றி தர வேண்டியது என் பொறுப்பு. அதுல இருந்து உன்னை விடுதலை ஆக்கி தரேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு வேலை, வாழ்வு இவைகளெல்லாம் சீர் பண்ணி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? அதே மாதிரி நீ கொஞ்சம் வாயை அடக்கணும். நீ ஊம குசும்பு ரொம்ப பண்ற. இன்னையிலிருந்து உன் கூட உன் உள்ளத்துக்குள்ள நான் இருப்பேன். என்னைய நினைச்சிட்டு பேசு, ஜெயிச்சு வா, ஓடு. பொள்ளாச்சி எல்லை யாருப்பா? உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை இடம் சம்பந்தமா எதுவும் குழப்பம் இருக்கா உனக்கு?
ஆமாங்க, வீடு பராமரிப்பு.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், இரண்டு பாதைகள் பிரியுது. ஒரு பாதையில போனா ஓ ஓ மூணாறு மறையூர் போயிடலாம். இன்னொரு பாதையில போனா பொள்ளாச்சி வால்பாறை எஸ்டேட்டுக்குள்ள போயிடலாம். அந்த எல்லையில நீ கிடக்க. இப்போ உன்னுடைய வீடு வாசலை சீர் செய்து தரணும், கடன் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கணும், தொழில் கொஞ்சம் நஷ்டப்பட்டு கிடக்கு, நல்லா ஆக்கணும். வேற என்ன வேணும்?
பேத்திக்கு காது குத்தணும் சாமி.
காதை குத்திடுவோம், வலிக்காம குத்து. பணம் தாரேன், அருமையா கொண்டு வா, எனக்கு ஒரு பட்டு எடுத்துட்டு வந்துரு.
கண்டிப்பா.
ஓ, அதே உடுமலைப்பேட்டை பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி வேதனை அடைந்து வந்த மக்கள் வாங்க செல்லுங்களே. என்ன எந்த பிள்ளை? என்ன பிள்ளை? ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளையும் பொம்பளையும் ரெண்டு பேரும்
ரெண்டுமே கஷ்டம் கட்டி கட்டி தான் கல்யாணம் முடிச்சிட்டாங்களா?
வச்சுட்டாங்க.
கால் வந்துட்டு வா. என்னமோ ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் சத்தம் கொடுக்கு, என்னது?
ஒன்றும் இல்லைங்க, ஆப்ரேஷன்.
அப்படியா? சரி உட்காரு, பார்த்துக்கிடுவோம் நம்ம. இப்போ பொம்பளை பிள்ளைய பற்றி பேசணுமா ஆம்பளை பிள்ளைய பற்றி பேசணுமா?
பொம்பளை பிள்ளை பற்றி பேசுவாங்க.
பொம்பளை பிள்ளைய பற்றி பேசினா அந்த பிள்ளை இப்போ வந்து மனவேதனையும் கண்ணீரும் கவலையுமா இருந்துக்கிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள அங்கே இருக்கிறதுக்கு இடம் கூட சரியா இல்லாமல் மீன் குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? இடமாற்றம் தேவைங்கிற நிலைமையில பேச்சுவார்த்தை நடக்கு. ஆனா அந்த பிள்ளையுடைய மனசு நல்ல மனசு, அவளை ஏற்றுக்கொண்டவன் யாருக்கு மாறா பேசி குழப்பத்தை உருவாக்கிட்டு இருக்கான். இப்ப கடன்களால் தொழில் இல்லாத தொல்லையில இருக்கு. பெரியவங்க ஆறுதல் குறைவு. நான் மனவாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
இடம் வந்து விற்கணும்.
உடனே பண்ணி தரேன் போ. ஒரு அறுவை சிகிச்சை வீட்டுக்குள்ள நடக்க வேண்டியிருக்கு. அது பிள்ளைக்கு தான், ஆபத்து வராது, காப்பாற்றி தருவேன், நல்லா இருக்கு, போடு. அதே உடுமலைப்பேட்டை எல்லை கடன்கள் மனவேதனைகள். யாருப்பா? பொய்யனேன் பிழைகள் எல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. அண்ணே வாங்கண்ணே, நீங்க கேட்க வந்த கேள்வி வேற, நான் கூப்பிட்டது வேற. சரி, நமக்கு கடனும் இருக்கலாம், அதையும் சாமிகிட்ட சொல்லிக்கிடுவோமேன்னு நினைச்சு வந்திருக்கிய, உண்மைதானே? பார்த்தீங்களா? இப்படி விழுந்துச்சு வாழணுமா? பக்கத்துல வா.
கருப்பசாமி, எங்களுக்கு நரம்பெல்லாம் வலி எடுக்கு, படுத்தா எந்திக்க முடியலை, இப்படியெல்லாம் வேதனை நடக்கு. இதுக்கிடையில் எங்களுக்கு பண வரவு செலவும் சரியில்லை, பிள்ளைகளுடைய உதவியும் சீரா இல்லை, எப்படி உயிருக்கு எதுவும் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் உள்ளத்துக்குள்ளே இருக்கு அப்படின்னு உன் உள்ளம் சொல்லிக்கிட்டு இருக்கு. உண்மைதானப்பா? பண வரவு செலவால கொஞ்சம் மன வருத்தமும் ஏமாற்றமும் நடந்திருக்கு, உண்மையா இல்லையா? அதுல இருந்து மீட்டி உங்களை நான் காப்பாற்றி தரேன். இன்னொருத்தருடைய இடைஞ்சலால குடியிருக்கிற இடத்துல நிம்மதியா வாழ முடியாத ஒரு வேதனையும் நடக்கு, உண்மையா இல்லையா செல்ல ஐயா? அவனை இடைஞ்சல் படுத்தாம உங்களை நிலையா வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும்?
பூமி ஜாக் பிரச்சனை இருக்குங்களா?
அந்த பூமியை என்ன செய்ய
ஓட்டுடாம புறக்காட்டிட்டு இருக்கிறாங்களே, புறக்காட்டிட்டு இருக்கிறாங்க சார்.
ஓட்ட விடாம அதான் ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொன்னேன்.
அதுக்கு வழி வேணுங்க.
இன்னும் உடனே பண்ணித்தரேன்.
சரி.
அடுத்த வாரம் என்னைய வந்து பாரு, பக்கத்தில் வா. வரம் கொடுக்குறவன் எட்டி வந்து கொடுக்கக்கூடாது, நீங்கள் கிட்ட வந்து வாங்கணும். அவன் நின்றுவான். வண்டியை ஓட்டு, ஆனந்தமாயிரு, நிலத்தை வச்சுக்கோ. அடுத்த வாரம் சேர்ந்து வந்துருங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இன்னும் சரியா தானே சொல்லியிருக்கேன், தப்பா ஒன்றும் சொல்லலையே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சிவகாசி தொழிலை பற்றி மன உறுத்தல் கேட்டு வந்தது யார்? தொழில் சம்பந்தமாக வரலாம். நல்ல வேலை பாரு.
பிள்ளைக்கு வாரிசு
வேணும்.
வர பிள்ளைக்கு கடன் அடையும்.
கண்ணை மூடு முதல்ல. ஆதி எந்த மேருள் வெறும் ஒரு தரம் கால் பார்ப்போம். முதல்ல கடனை அடைப்போம்.
சரி
வாரிசை வரக்கூடிய தை மாசத்துல கொடுப்போம். ஆம்பளை பையனை கொடுப்போம். காளிராஜ்னு பேர் வை.
சரி.
என்ன ராஜ்?
காளியராஜ்.
ஏன்பா காளிராஜ்னு சொன்னேன்? பக்கத்துல காளியம்மா இருக்கானாம்ல,
ஆமாம்.
அவ தான் வரம் கொடுத்தாடா.
சரி ரைட்.
வை ஓ கருப்பசாமிக்கு. அதே சிவகாசி எல்லை இளைஞன் வாடா, இளைஞனே வா, எண்ணம் போல் வாழ்வென்று உயர்வாய். கால் வந்துட்டு வாடா செல்ல குட்டி பேரு. நானும் இளைஞன் தாங்கய்யா. முடியை பார்த்தா அப்படி கண்டுபிடிக்க முடியாதாடா. என்னடா வேணும்?
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. நாங்கள்
செய்வனையால தாக்கப்பட்டு படுத்துட்டான் அப்படின்னு பல செய்திகள் வீட்டுக்குள்ள வந்துருச்சு. என்னடா ஏந்திக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் முடியாம வாய் புலம்பிக்கிட்டு கிடக்கான்.
வந்து
ஜெயிச்சு தந்தா போதுமில்ல?
பழைய மாதிரி எனக்கு திருப்பி தரணும். வர பௌர்ணமிக்கு நான் அவரை விட்டு வரணும். பழைய மாதிரி நடக்கணும்.
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. பழைய மாதிரி வேணுமா புது மாதிரி வேணுமா?
கம்பீரமாக வர எப்படி நடந்தாரோ அது மாதிரி வரணும்.
சர்வ ஆரோக்கியத்தோட வர வைக்கேன், வெற்றி உண்டு. இப்படி நல்லா இருடா, விட்றா. சிவகாசி பெண்ணடியாள், உன் பெண்மகளுடைய கண்ணீரை தொடச்சி மருமகனை நல்ல மனதும் அறிவும் உடையவனை ஆக்கி குடிகாரம் இல்லை நல்ல குடிமகன்தாம்னு காப்பாத்தி தாரேன்.
உங்களுக்கு காலத்துல.
காணாம போச்சு சொந்தக்காரங்க.
கிடைச்சிரும், போ, வெற்றி உண்டு. துப்பு துலக்காம எடுத்து வா, போ. கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமிக்கு.
ரெண்டு வாரம்.